நர்ஸ் ரோஸ் இரவில் மருத்துவமனையின் அமைதியுடன் பழகிக் கொண்டிருந்தாள். அந்த அமைதியில் இயந்திரங்களின் மெதுவான ஹம், இரவு வேலைக்காரர்களின் மென்மையான நடைப்பசை மற்றும் ஆழ்ந்த தூக்கத்திலும் கோமாவிலும் கிடக்கும் நோயாளிகளின் சீரான மூச்சு மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தன. அந்த ஒரு இரவு ரோஸ் தனது பணியிடம் அமைதியாக அமர்ந்திருந்த போது அவளது மொபைல் தொலைபேசியில் ஒரு அனுமதியில்லாத எண்ணிலிருந்து மெசேஜ் வந்தது. மெசேஜில் இருந்தது ஒரே ஒரு வரி: இவோன் கிரெட் 3:47 AM. அவள் இதை பார்த்து தவறாக அனுப்பப்பட்ட மெசேஜ் என்று நினைத்து மீண்டும் பணியில் கவனம் செலுத்தினாள். ஆனால் அதே நேரம் முட்டு மோசமான நிமிடத்தில் 3:47 AMக்கு கோட் ப்ளூ அவசர சிகிச்சை அழைப்பு கேட்டது. இவோன் கிரெட் என்ற நோயாளி உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டார். அவள் மனதில் சிறிது கலக்கம் இருந்தாலும் இது ஒரு தற்செயலான சம்பவம் என்று நினைத்தாள். ஆனால் 2 நாட்கள் கழித்து இன்னொரு மெசேஜ் வந்தது. தாமஸ் கிளான்சி 4:19 AM. அவள் உள்ளத்தை பதற வைத்தது. ஏனெனில் 4:19 AMல மற்றொரு கோட் ப்ளூ. தாமஸ் கிளான்சி உயிரிழந்தார் அதே நேரத்தில். இப்போது இது ஒரு தவறான மெசேஜ் அல்ல. ரோஸின் உள்ளத்தில் பயம் ஊறத் தொடங்கியது. அவள் அந்த மெசேஜுகள் வந்த எண்ணை பின்தொடர்ந்த போது அதிசயமான சத்தியம் வெளிவந்தது. அந்த எண்ணுக்கு உரிமையாளர் மார்க்கஸ் கிங் ஒரு மாதங்களாக கோமாவில் இருந்த நோயாளர். அவர் அசைவற்ற நிலையில் இருந்தார். ஆனால் அவரது எண்ணிலிருந்து இந்த மரணக் கணிப்புகள் வருகிறதென்றால்.
அவ உடனே மருத்துவர் லாசனை கூடவே இந்த விஷயத்தை பகிர்ந்தான். லாசன் சற்று சந்தேகத்துடன் கேட்டார். ஆனால் சற்று ஆழமாக ஆராய்ந்தார். ஒரு கோமா நோயாளி மெசேஜ் அனுப்ப முடியாது. இது ஒரு தொழில்நுட்ப பிழைதான் என்றார் அவர். ஆனால் ரோஸ் நம்பவில்லை. ஏனெனில் அடுத்த மெசேஜ் மிக குறுக்கே இருந்தது. Hope Martin 5:32 AM, take care. இந்த எச்சரிக்கையை மிக கவனமாக எடுத்துக்கொண்ட ரோஸ் 5:32 AMக்கு முன்பே ஹோப் மார்டின் எனும் நோயாளியின் அறைக்கு சென்றாள். அந்த நேரத்தில் சிக்னல்கள் அலாரம் போட்டது. அவள் மற்றும் அவசர குழுவினரின் செயலால் ஹோப்பின் உயிர் காப்பாற்றப்பட்டது. அடுத்த நாள் ரோஸ் அதிர்ச்சி அலுப்புடன் இருந்தாள். ஆனால் மனதின் ஓரத்தில் ஒரு கேள்வி இறங்கியது. மார்க்கஸ் கோமாவில் இருந்த போதும் உயிரும் மரணமும் சேர்ந்த இடத்திலிருந்து நமக்கு எச்சரிக்கையா கொடுக்கிறார். அது சாத்தியமா? அன்றிரவுக்கு பிறகு ரோஸ் எப்போதும் மற்றொரு மெசேஜ் பெறவில்லை. ஆனால் அவள் அடிக்கடி மார்க்கஸின் பக்கத்தில் அமர்ந்து பேசுவாள். ஒரு பிணைக்கோடு போல. உயிரும் மரணமும் இணைக்கும் ஒரு அதிசய சக்தியாக. அவளுக்குள் ஒரு நம்பிக்கை வளர்ந்தது. நாம் பார்க்காத அந்த எல்லைக்கு அப்பாலும் மனித உயிர்கள் ஒருவருடன் ஒருவர் பிணைந்தே இருக்கின்றன. மரணத்தை தாண்டியும் சில உறவுகள் தொடரக்கூடும்.
இந்த உண்மை சம்பவம் உங்களுக்கு பிடித்திருந்ததா? லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் MetaSilence சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் இன்னும் ஆழமான கதைகளுக்கான ஊக்கம் தரும்.